Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது பாளையங்கோட்டை புஷ்பலதா கல்வி குழுமத்தின் நாற்பதாவது நிறுவனர் தின விழா வெகு விமர்சையாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பாளையங்கோட்டை புஷ்பலதா கல்வி குழுமத்தின் நாற்பதாவது நிறுவனர் தின விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக நெல்லை மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் சுகுமார் கலந்து கொண்டு தலைமை வகித்தார். சிறப்பு விருந்தினருக்கு பள்ளி தாளாளர் புஷ்பலதா பூரன் நினைவு பரிசினை வழங்கி கௌரவித்தார். பள்ளியின் கடந்த கல்வியாண்டின் சாதனைகள் மற்றும் பல்வேறு வளர்ச்சி நிலைகள் குறித்து ஆண்டறிக்கையை பள்ளியின் முதன்மை முதல்வர் புஷ்பவேணி ஐயப்பன் வாசித்தார். புஷ்பலதா பள்ளிகளில் பத்து ஆண்டுகளை நிறைவு செய்த ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. மேலும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகள் மற்றும் நீட், ஜேஇஇ உள்ளிட்ட முக்கிய போட்டித் தேர்வுகளில் சிறப்பிடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி மாவட்ட ஆட்சியர் டாக்டர் சுகுமார் பாராட்டினார். விழாவில் புஷ்பலதா கல்வி குழும தலைவர் மரகதவல்லி, பள்ளி இயக்குனர் மருத்துவர் பாலசுப்ரமணியம், மெட்ரிக் பள்ளி முதல்வர் ஹரிஷன் ஜபகுமார், புஷ்பலதா சர்வதேச பள்ளி முதல்வர் காட்வின் சாமுவேல் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
For achieving an outstanding performance. Naren Rajashekhar is applauded for remarkable performance in computer science.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இந்த இனிய நன்னாளிலே புஷ்பலதா பள்ளிகளின் நிறுவனர் அவர்கள் நினைவாக நாற்பதாம் மாத ஆண்டு விழா இப்போ வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இனிய நிகழ்ச்சியில் பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் சேர்மன் டாக்டர் மரகதவல்லி அவர்களே, இந்த பள்ளிகளின் டைரக்டர் மிஸ்டர் பாலசுப்ரமணியன் அவர்களே, இந்த பள்ளியின் தாளாளர் மதிப்பிற்குரிய புஷ்பலதா அவர்களே, சீனியர் பிரின்சிபல் மிஸ்ஸஸ் புஷ்பராணி ஐயப்பன் அவர்களே, கெமிஸ்ட்ரியாகவோ அக்கௌண்டன்சியாகவோ அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய எந்த பாடமாக இருந்தாலும் அதை உங்களுக்குள்ளே புகுத்தி செதுக்கும் சிற்பி போல இருக்கும் அந்த ஆசிரியர் பெருமக்களை.
It happened. Dear audience, gear up to witness the story that depicts how a young girl held
Break it, the power of that wish becomes yours. Spark from a dream turns into a power.
This one, wish.
சலவை செய், சிறையிருக்கும் மனங்களை பறவை செய், எந்த மலர்களும் கண்ணீர் சிந்தி கண்டதில்லை.
ஆடல் நாயகன் ஆனந்த தாண்டவம் ஆடி மகிழ்ந்தான். நவரசம் ததும்பிடும் அதிசய பாவமுடன்.
Bring that ass back like a boom, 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 boom. Bring that ass back like a boom, boom. Bring that ass back like a boom, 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 boom. Bring that ass back like a boom, boom. I be on some baller shit. Dogger don't call the waste.